இந்த நிகழ்ச்சியில் ஒன்று மட்டும் நான் சொல்லத்தான் அதை குறிப்பிட்டு வந்திருக்கிறேன். நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப அருமையாக இதன் நோக்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். மக்கள் சிந்தனை பேரவையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு. ஒன்று, ரொம்ப காலமாக நாம் சமுதாய தமிழ் சங்க இலக்கியங்கள் பூரா அப்போ தான் அது ஒரு சமுதாய வாழ்க்கையை பற்றி சொன்ன விஷயம், அதுக்குள்ளே தான் நின்றுச்சு. அதை கடந்த உடனே என்னவோ அற இலக்கியங்களை பற்றி நம்ம ஆட்கள் பேச ஆரம்பித்தாங்க. அங்கேருந்து வந்ததுமே அறத்துக்கு போயிடுச்சு. எட்டு தொகையும் பத்து பாட்டு முடிஞ்ச உடனேயே அதுக்கு பிற்பாடு பதினெண்டு கணக்கு நூல்கள் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதில் ரெண்டு கலந்து இருந்தது. அப்புறம் பூரா தொன்ம இலக்கியங்கள், சமய இலக்கியங்கள் நிறைய மலிஞ்சு கிடந்தது. அவ்வளோதான். இதற்கப்பாடி மீண்டும் திரும்ப சமூகத்தை கொண்டு வந்து பாடியவன் பாரதி, பாரதிதாசன், அந்த கவிஞர்கள் பூரா. இதுதான் நம்முடைய தமிழ் வரலாறு. ஆனால் நம்முடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அற இலக்கியமும் இருக்கணும், அறிவு இலக்கியமும் இருக்கணும். இப்போ அறிவியலை பற்றி நம்ம கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிடணும். நம்முடைய தீயுள் என்ன அப்படின்னா, அறிவியல் தமிழ் தெரிந்தவர்களெல்லாம் பல்கலைக்கழகங்கள்லையும் கல்லூரிகள்லையும் பதுங்கிக்கிறாங்க. அவங்க என்னமோ ஒரு புதிய நவீன ஆசிரியர்களாக ஒதுங்கிடுறாங்க, வரமாட்டேங்கிறாங்க, மக்கள்கிட்ட வரமாட்டேங்கிறாங்க. அவங்ககிட்ட பெரிய விஷயம் இருக்குது. அறிவியல் தமிழ் ரொம்ப பெரிய விவகாரம் அது. நாளை ஏன் எப்போதும் உலகத்தை ஆள்வதற்கு அதற்கு ஒரு கருதி தகுதி இருக்குது. அந்த தமிழ் நம்ம தமிழுக்குள்ளே வரணும், அறிவியல் தமிழ் வரணும், அதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளணும். ஒரே ஒன்று மட்டும், உலகம் தோன்றியதா படைக்கப்பட்டதா? சின்ன கேள்வி. இந்த பூமி இருக்கே, பூமி இல்லை, இந்த யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறான் அவன். உலகம், ஆமாம், அது தோன்றியதா படைக்கப்பட்டதா? நமக்கு எல்லாம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் இதை பற்றி பல்கலைக்கழகத்துக்குள்ளே வாதிக்கிறாங்க, கற்றவர்கள் நிறைய சிந்திக்கிறான். அந்த ஞானம் வந்தால் பின் நமக்கு அது வேண்டும்னா பாரதி. ஞானம் வேணும் இல்லையா? அறிவும் வேணும், ஞானமும் வேணும். இந்த உலகத்தை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு நமக்குள்ளே வளர வேண்டும். அதனால் இந்த மேடை இது வந்து ஒரு மிகச்சிறந்த வரலாற்று மேடை. இது பெரிய பெரிய மேடை இது. இந்த மேடை, இந்த மேடையில் அது பேசப்பட வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்களே, அவங்க தொடர்ந்து வரணும் இந்த கூட்டத்துக்கு. ஏன்னா இங்கே கிடைக்க போகிறது வந்து உங்களுக்கு இலக்கிய தமிழ் மட்டுமல்ல, அறத்தமிழ் மட்டுமல்ல, அறிவியல் தமிழும் கிடைக்க போகுது. அந்த அறிவியல் தமிழை கொடுப்பதற்கு நாம் அங்கே ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அறிவியலை கற்றிருக்கணும் ஒன்று, அதை உள்வாங்கி கொண்டு இருக்கணும் ரெண்டு, அதை நமக்கு சொல்லும்போது நாம் வந்து ஒன்றும் தெரிஞ்சவங்க இல்லை. நமக்கு எல்லாம் என்ன தெரியும்? இப்படி பார்க்குறோம், வானத்தை பார்க்குறோம், சூரியனை பார்க்குறோம், சந்திரனை பார்க்குறோம், நட்சத்திரங்களை பார்க்குறோம். ஒரு வெட்ட வெளியே இருக்குது. அவன் இந்த ஸ்பேஸ் அப்படின்றான், வான வெளின்றான். அந்த ஸ்பேஸில் எத்தனைடா இருக்கிறான்னா சூரிய குடும்பம்ன்றான். நம்ம சூரியன் இருக்க அதை சுற்றி ஒரு குடும்பம் இருக்கிறான்னா சூரிய குடும்பம் இருக்குது. இந்த இது ஒரு அண்டம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தெட்டு அண்டங்கள் இருக்கிறான்னா அந்த ஸ்பேஸில். நமக்கு வழங்கலை கிறுக்கு பிடிச்சி போகுது. இது எல்லாம் தமிழில் சொல்லணும். இதை பற்றி நீங்களும் தெரிந்து கொள்ளணும், நானும் தெரிந்து கொள்ளணும். சும்மா கற்பனை உலகத்துக்குள்ளேயே நாம் மிதந்து கொண்டு இருக்கக்கூடாது. என்ன இருக்குது, என்ன நடக்குது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி அந்த அறக்கட்டளை மூலமாகவும் வரக்கூடிய வருவாயை வைத்துக்கொண்டு சில காரியங்கள் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு யாராவது ஒருத்தர் முன்கி எடுக்கணும். அதனால் நான் இதற்காக இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் கொடுப்பேன். இன்றைக்கு ஒரு லட்சம் ரூபா நன்கொடையாக கொடுக்குறேன். இந்த நன்கொடையை கொண்டு இன்னும் கொஞ்சம் ஆட்கள்கிட்ட வசூல் பண்ணுவோம், போய் பிச்சை ஏந்துவோம். ஏன்னா ஞானம் இது ஞானம் சுரக்கணும் இல்லையா? அது பெரிய வேலை. அது அதை கொண்டு வரதா இருந்தால் பல்கலைக்கழகத்து ஆசிரியர்களையும் அல்லது கல்லூரி பேராசிரியர்களையும் கொண்டு வரணும். அவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. வர்றாங்க, இவங்க என்னமோ பேசுகிறாங்க, இவங்களுக்கு என்ன அப்படின்னு போயிடுறாங்க. இல்லை, அவங்கள கொண்டு வர சொல்லி அவங்க மூலமாக நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றே கால் மணி நேரம் தான் அந்த கூட்டம். ஏன்னா அது கொஞ்சம் கனமாக இருக்கும். முக்கால் மணி நேரம் அவர் பேசுனாங்கன்னா நாம் ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ நமக்கான சந்தேகங்களை எழுதி கேட்கலாம், அவ்வளோதான். ஐயப்பாடுகளை கேட்கலாம். ஏன்னா அவங்க கற்றவங்க, நம்ம கல்லாதவங்க. கல்லாதவர்கள் கற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்கிற ஒரு நிலை இத்தனை வைத்துக்கொண்டு சிறப்பாக செய்ய வேண்டும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த நிகழ்வுக்கு இந்த நேரத்தை வந்திருந்து வந்தது மட்டுமல்ல, இருந்து கேட்டு மழைத்துளிகளை நான் மழைத்துளியை தானும் வந்து கேட்க வேண்டும் என்று இங்கே வந்து விட்டது. அதான் அந்த மழைத்துளியையும் நாம் வாங்கி கொண்டு இருந்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கு வேண்டிய வணக்கத்தையும் நன்றியையும் கூறி, இனி இந்த பிள்ளைகளுக்கு, அஹ், கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, பேசி சிறப்பித்த பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கிற நிகழ்வு நடக்கணும்னு சொல்லி உங்கள் அத்தனை பேரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.